திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை திருமுதுகுன்றம். நடுநாட்டு தலங்கள் இருபத்தி இரண்டில் ஒன்று திருமுதுகுன்றம். விருதாச்சலம், பழமலை, விருதகிரி என்பன இதனுடைய வேறு பெயர்கள். பிரம்மன் படைப்பில் பல மலைகள் உண்டாயின. அம்மலைகளுக்கெல்லாம் தாமே பழமலையாக இருக்கிறோம் என்று முதுகுன்றர் உணர்த்திய செய்தி புராண வாயிலாக அறிகிறோம். திருமலை பூமியின் கீழ் அதிசூட்சுமமாக உள்ளது. அதன் கொடிமுடி மீது பழமலைநாதர் எழுந்தருளியுள்ளார் என்று ஆன்றோர் கருதுவர். அப்பர் பெருமானின் திருப்பதிகங்கள், சுந்தரர் பெருமானின் திருப்பதிகம், மேலும் அணி செய்வன முத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே என்று அருளி செய்யும் சுந்தரர் இங்குள்ள ஆற்றில்தான் பொன்னையிட்டு திருவாரூர் கமலாலயத்தில் எடுத்தார் என்பது வரலாறு. இரு தலங்களிலும் மாற்றுரைத்த பிள்ளையார்கள் உள்ளனர். ஐம்பெரும் கோபுரங்கள், ஐந்து கொடி கம்பங்கள், ஐந்து நந்திகள் ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள காட்சி ஒரு அற்புதமான படைப்பு ஆகும். இறைவன் பழமலைநாதர் விருத்தகிரீசர், இறைவி விருத்தாம்பிகை பாலாம்பிகை. வாழ்க்கை உயர வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம்.